ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டவுசரு, கவர்மெண்ட் யூனிஃபார்ம் இருக்கு இல்லையா, அந்த டவுசரு. ஏற்கனவே வந்து அந்த டவுசரோட வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து சிலர் வந்து அதில் வந்து டவுட் கேட்டிருக்காங்க. அதனால வந்து தனித்தனியாக போட போகிறேன். முன் முன்னாடி வந்து ஒரு டவுசரோட முன்னாடி பொந்துப்பட்டி எப்படி தைக்கிறது அப்படிங்கிற வீடியோவை இதில் போடுறேன். அடுத்த வீடியோவில் வந்து பாக்கெட் எப்படி வைக்கிறதுன்னு போடுறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து சுருக்கு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி போடுறேன். ஒரு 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 நபர் கேட்டிருக்காங்க, இந்த மூணு டவுட்டுமே கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தனித்தனி வீடியோவாக இது நான் போடுறேன். இப்போ பார்த்துக்குவோம். இப்போ முன்பகுதி ரெண்டு பீஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம பொந்துப்பட்டி தைக்கிறதுக்காக முன்பகுதி ரெண்டு பீஸ் எடுத்திருக்கோம். எப்பயுமே இந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வளைவில் வந்து இந்த நேர் பகுதி இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கட் வச்சுக்கணும். அப்போனா தான் அந்த பொந்துப்பட்டி தைக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த வளைவுலலாம் வச்சோம்னா அசிங்கமாயிரும், ஃபினிஷிங் கிடைக்காது. அதுக்காக தான் வந்து ஒரு நேர்கோட்டுக்கிட்ட வரும்போது நம்ம வந்து இந்த லைட்டாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இந்த ரெண்டு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பீஸில் இந்த பகுதியில் தான் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த துணியை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்படி வச்சு அந்த காலிஞ்சி அந்த காலிஞ்சிக்கு வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்குருவோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த தையல் வந்து என்னென்னா அமுக்கு தையல் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ நான் போட்டேன். இப்போ பார்த்துக்கோங்க, அமுக்கு தையல் போட்டாச்சா. போட்ட பிறகு இந்த துணி வந்து பெரிய துணியாக கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வந்து பட்டன் வைக்கிறதுக்கு இதுலேயே வந்து துணியை மடித்து விட்டுக்கலாம். துணி அந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த சைடில் ஒரு வளைவு வரும் பார்த்தீங்களா, இதில் ஒரு அழகான ஒரு வளைவு வரும். இதை தெரியாதவங்க கோடு போட்டுக்கோங்க, இல்லைனால் அப்படியே அடிச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு நாட் போட்டு அப்படியே வளைச்சி இப்படி ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த தையல் போட்டாச்சு. இந்த பீஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து சொருகு பட்டி வைக்கணும் இல்லையா, அதுக்கான பீஸ் வந்து இந்த துணி நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த துணி இருக்குது இல்லையா, இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு சைடு மடித்து அடிச்சுக்கோங்க. ஈஸியாக அடிக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கணும். இந்த பீஸ் வந்து உள்ளேருந்து வெளியே திருப்பணும்.
அந்த கட் பண்ணி விட்ட இடத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். தையல் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அதவே என்ன பண்ணணும்னா இப்படி வச்சுட்டு இந்த சொருகு பட்டி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அடிச்சுக்கணும். இது ரொம்ப லெங்க்த்தாக இருந்தால் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த ரெண்டு பீஸுமே அடித்தாச்சு. இப்போ நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும்னு பாருங்கள். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அடியில் கூடி அந்த துணி ரெண்டையுமே இணைக்கணும். ஒன்று போல் வச்சு அதே காலஞ்சுக்கு தான் எவ்வளோ துணி தைக்க விட்ருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தைக்கணும். தைச்சி முடித்த உடனே இங்கே பாருங்கள், இப்போ நல்லா நம்ம உட்காந்துருச்சு இல்லையா. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சைடில் துணியை வச்சுக்கிட்டு அமுக்கு தையல் போடணும். துணியை நல்லா விரித்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் அமுக்கு தையல் போடும்போது இந்த ரெண்டும் மேலே கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சு கிட்ட வந்து ஜாயிண்ட் ஆகணும். அதை வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து நம்ம அதில் வந்து ஒரு நாட் போட்டு விட்ருங்க. அப்போ தான் அந்த இடம் வந்து பிரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் தையலை கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்த இடம் ஃபினிஷ்டு. இங்கே பாருங்கள் பாருங்கள் இந்த பொந்து பட்டி அடித்தாச்சு. இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து இந்த டவுசருக்கு சுருக்கு வைக்கிறது எப்படின்னு நான் சொல்லி போடுறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து டவுசர் பாக்கெட் எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். Thank you.